குருவாகி வந்து அருள்நான் கந்தன். ASTRO Life அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு பங்குனி மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். வளாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களை பணிந்து 12 ராசிக்கும் இந்த பங்குனி மாதம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து ஏற்படவிருக்கும் சாதக பாதக பலன்களை தெளிவாக காணலாம். இந்த மாதம் நிறைய இறை வழிபாடுகள் இருக்குது. அதே போல் நமக்கு சாத்விக பரிகாரங்கள், ஆன்மீக பரிகாரங்கள்லாம் சொல்லியிருக்கிறோம். இதெல்லாம் பின்பற்றிக்கோங்க. உங்கள் வாழ்வை எப்படி வளமாக்கி கொள்ளலாம், அதாவது சிறப்பான வியூகம் அமைக்கும் போது எந்த சூழ்நிலையிலும் திறம்பட கடந்து வந்துடலாம். இந்த மாதம் சுக்கிரன் உச்சமாக போகிறார். இந்த உச்சமாக கூடிய சுக்கிரன் உங்களுக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை வழங்கவிருக்கிறார் என்பதை நம்ம சிறப்பாக காணவிருக்கிறோம். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னா, மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது பகவான், மகரத்தில் செவ்வாய் பகவான், கும்பத்தில் சனி சுக்கிரன், மீனத்தில் சூரியன் புதன் ராகு, சந்திரன் இந்த மாதம் மேஷத்தில் உதயமாயிடுவார். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரக மாற்றங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 12ஆம் தேதி பங்குனி மார்ச் 25 புதன் மேஷத்திற்கு சென்றுடுவார். அவரே பங்குனி 19 ஏப்ரல் 1 வக்ர ஆரம்பம் ஆயிடுவார். அதே போல் பங்குனி 18 மார்ச் 31 சுக்கிரன் மீனத்திற்கு சென்று உச்ச பலம் அடைவார். செவ்வாய் மாத ஆரம்பத்தில் 2ஆம் தேதி மகரத்திலிருந்து நமக்கு கும்பத்திற்கு பெயர்ச்சி அடைவார். இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் 12 ராசிகளும் சந்திக்கவிருக்கும் சாதக பாதக நிகழ்வுகளை தெளிவான பதிவுகளாக, துல்லியமான பதிவுகளாக, 12 பதிவுகளாக, தனித்தனி பதிவுகளாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் பதிவினை முழுமையாக கேட்பதுதான் தாங்கள் செய்ய வேண்டியது. ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த பங்குனி மாதம் எப்படி சிறப்பான பலன்கள் கிடைக்கப் போகுது அப்படின்னு பார்க்கும்போது, ரிஷபராசி இங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு கார்த்திகை 2, 3, 4, ரோகிணி 4 பாதங்கள், மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள். ரிஷபராசிக்கு இந்த மாதம் ரொம்ப அட்டகாசமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். ராசி அதிபதி மாதம் முற்பகுதியில் 10ல் இருப்பார். பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் இடத்துல சென்று உச்சநிலையை அடைகிறார். அப்போ இந்த மாதம் அவர் என்ன நினைக்கிறாரோ அதை சாதித்து விடுவார். சிறப்பாக விரைவாக திட்டத்தை போடுறோம், அனைத்து காரியங்களையும் சிறப்பாக நடத்தி கொள்கிறோம். என்ன கொஞ்சம் நிதானம், கோபத்தை மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கணும். மற்றபடி அனைத்தும் சிறப்பு. பிடிவாத குணத்தெல்லாம் விட்டுறணும். எது நல்லதோ 4 பேர் சொல்கிறதையும் காது கொடுத்து கேட்கணும். அதில் எது நல்லதே கெட்டது இதை மட்டும் பகுத்தாய்ந்து திறம்பட வியூகம் அமைத்து செயல்படும் பொழுது இந்த 31 நாட்களும் முழு பலனையும் பெறலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கெரியர் தான். கெரியரை பொறுத்த வரைக்கும் 10இல் சனி மூலத்திரிகோண பலமும் பெற்று ரொம்ப சிறப்பாக உட்கார்ந்துருக்கார். கூட சுக்கிரன் ஒரு நிரந்தர வருமானம். சனியோட சுக்கிரன் குருலாம் சம்மந்தப்படும் பொழுது செய்கிற தொழிலுக்கு ஒரு சிறப்பான வருவாய் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். உடன் யாருன்னா 7, 12க்குரிய செவ்வாயும் இருக்கிறார். அவர் தொழில் இந்த பாவத்துக்கு 10ஆம் பாவத்துக்கு 10ஆம் அதிபதியும் உடன். அப்போ தொழில் இல்லைன்னே சொல்ல முடியாது. தொழில் உண்டு, தொழிலால் ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு உண்டு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு உண்டு, PR உண்டு, பாஸ்போர்ட் விசா இதிலெல்லாம் சிக்கல்கள் இருந்தால் அதை நீங்கி உங்கள் கைக்கு பெறுவது. படித்த இளைஞர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் படித்த படிப்புக்கேற்ற வேலை நிச்சயம் உண்டு அப்படின்னு எழுதி கொடுத்துடலாம். மாணவர்களுக்கு நல்ல வெளிநாட்டு கல்வி, நல்லா நினச்சதை விட அதிகப்படியான மார்க் கிடைக்கிறது. எனக்கு நான் எதிர்பார்க்கல இந்த மாதிரி நான் எக்ஸாம்ஸ் எழுதுவேன், கடைசி ஒரு மாதத்தில் படித்து நான் நல்லா ரிசல்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். படிப்புக்கான ஒரு வெளியூர் பயணம், எந்த சூழலையும் இந்த காலகட்டம் இருந்து நம்ம படிப்பை படித்து முடிச்சுக்கணுன்ற ஒரு மன உறுதி மட்டும் உங்களுக்கு இந்த காலகட்டம் வந்துட்டால் போதும். உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. உங்களுடைய எதிர்காலம் மிக பிரகாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு இந்த காலகட்டம் வந்து ஆடை ஆபரண அத்தியாவசிய பொருள் சேர்க்கையிலேருந்து நீங்கள் தொழில் செஞ்சீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு பதவி உயர்வு கிடைக்கிறது வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. செலவுகளை மட்டும் கொஞ்சம் திட்டமிட்டு செய்து கொண்டுடுங்க. உங்களுடைய பணத்தை வந்து மிச்சம் பிடிச்சிக்கோங்க, முதலீடு செஞ்சு கொள்ளுங்க, கையிருப்பு கூடும் அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் வந்து ஒரு ரெனோவேட் பண்ணி நிரந்தர சொத்து அமைவது, பழசை கொடுத்து புதுசாக மாற்றுறது, ஒரு பிராண்டட் ஒரு கார்லேருந்து வண்டி வாகனத்துலேருந்து ஒரு வீடு வாய்ப்புலேருந்து பூர்வீக சொத்துல இது வரைக்கும் வந்து பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகள் தீர்ந்து அதில் இருக்க பத்திரங்கள்லாம் உங்கள் கைக்கு கிடைக்கப்படுவது, தாய் வழி தந்தை வழி இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி எல்லோருடன் வந்து ஒன்றிணைவது. அதே போல் அவர்களால் ஆதாயம், தந்தையாக இருந்தாலும் சரி தாயாக இருந்தாலும் சரி அவர்கள் மூலம் சொத்துக்கள் கிடைப்பது, அவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு என்னென்ன அவங்களுக்கு தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்து அதன் மூலம் உங்களுக்கு மன நிறைவு மனமகிழ்வு கிடைப்பது அனைத்தும் சிறப்பாக இருக்குது. திருமணம் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டம் கைகூடும். இது வரைக்கும் இழுபறியாக இருந்தது அப்படின்னா கூட இந்த காலகட்டம் டக்குன்னு வந்து பேசி முடித்து முகூர்த்தத்தை குறிக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. காதல் இனித்து கற்கண்டாய் தித்தித்து இறைவனுடைய பெருங்கருணை எனும் பெற்றோருடைய ஆசை நிச்சயம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அதனால் எல்லாரையும் உடைய இரு குடும்பத்தாரும் ஒன்றிணைந்து இப்போ ஜாம்னு திருமணத்தை நடத்தக்கூடிய வாய்ப்பு, புத்திர பாக்கியமும் அருமை. அதற்கான ஒரு வைத்தியம் பார்க்குறீங்க. பிள்ளைகள் நலன் சார்ந்த விஷயங்கள், திருமண வயதில் பிள்ளைகள் இருந்தால் அவங்களுக்கு வந்து திருமணம் வேலை வாய்ப்பு அதெல்லாம் நடக்கிறது. இல்லை இந்த வயதில் இருந்தால் உங்களுக்கு குழந்தை பிறக்கும், இல்லை பேரம்பேத்தியாவது நீங்கள் எடுத்து பெறக்கூடிய வாய்ப்பு ரொம்ப அருமையாக இருக்குன்னு சொல்லலாம். வயதில் மூத்தவங்க உங்களுக்கு ஏற்றாற்போல ஒரு தொழில் செய்தாலும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, நல்லாவே இருக்கும் மணி ஃப்ளோ, ஒரு மன நிம்மதி மன நிறைவு இந்த காலகட்டம் இருக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள், அதாவது வந்து ஆன்மீக யாத்திரைகள்லாம் இந்த காலகட்டம் வந்து சென்று வருவது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் தசாபுதி சிறப்பு இல்லாதவங்க கடன் வாங்குகிற விஷயத்தில், பணம் கொடுக்கல் வாங்குற விஷயத்தில், அதே போல் ஜாமீன் கையெழுத்து போடுற விஷயத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்கணும். மற்றபடி இந்த மாதம் வந்து ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. வழக்கு சார்ந்த விஷயங்கள் வெற்றி கொடுப்பது, அதே போல் இது வரைக்கும் வந்து ஒரு தொழிலை விரிவுபடுத்தணும், தொழிலை ஏதாவது ஒரு முதலீடு போட்டு செய்யலாமா அப்படின்றவங்களுக்குலாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து கொள்ளுங்க. அதுக்கான ஒரு சரியான நேரம் மாதா ஆரம்பத்தில் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப அருமையாகவே இருக்குது. எல்லா வித சுப காரியங்களையும் சுப செயல்பாடுகளையும் சிறப்பாக செய்து முடித்து கொள்வீர்கள் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் நான் ஒன்றே ஒன்று மட்டும் தான் சொல்லியிருக்கேன். கொஞ்சம் கோபத்தை மட்டும் குறைத்து கொள்ளணும். அது தொழில் செய்கிற இடங்களாகட்டும், உறவுகள் விஷயங்களாகட்டும். மற்றபடி உழைக்கும் போது நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உழைப்பு போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு ரிஷபராசிக்கு. ஏன்னா நல்லாவே இருக்குது பலன்கள். குரு வந்து நம்மளுக்கு 12ல் இருந்தால் கூட அவர் லாபாதிபதி 4, 6, 8 இடங்கள்லாம் பார்க்குறாரு. இவ்வளோ நாள் கொடுத்த கஷ்டத்துக்கெல்லாம் இப்பொழுது ஒரு சிறந்த ஒரு வழி காண்பிப்பார். ஒரு முதலீடு செய்து கொள்வீங்க. உங்கள் எதிர்காலத்திற்கு, உங்கள் பிற்கால வாழ்க்கைக்கான ஒரு முதலீடு நிச்சயம் உண்டு அப்படின்னு வந்து எங்கள் கிரகங்கள் ரொம்ப அழகாக சுட்டி காட்டுது அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் கொடுத்து வராத நினச்ச பணங்கள்லாம் இந்த காலகட்டம் நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்தும். ஒரு பினாமி சொத்துக்கு வந்து உங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறுவது, இல்லை உங்கள் பூர்வீகத்திலேயே உங்களுக்கு ஒரு சொத்து இல்லை உயில் சொத்துலாம் கிடைக்க மகிழ்ச்சி அடைவது, கலத்திரத்தின் வழி சொத்துக்கள் கிடைக்கப்பெறுவது, இதெல்லாமே ரொம்ப சிறப்பு. தசாபுதி சிறப்பு இல்லைன்னா வெளியூர் பிரயாணங்கள், இரவு நேர பிரயாணங்கள், உறவுகள்கிட்ட பணம் கொடுக்கல் வாங்கல், ஜாமீன் விஷயங்கள், இதில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி ரிஷபராசிக்கு இந்த மாதம் அடிதூள் அட்டகாசமே. விரைந்து களமிறங்கி செயல்பட்டு முழுமையான பலனை பெற்றுடுங்க. இந்த மாதம் வந்து தாயார் பெருமாள் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி வழிபாடு, அம்பாள் வழிபாடு செய்யும் பொழுது ஸ்தோத்திரங்கள் நிறைய சொல்லணும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ லக்ஷ்மி சாஸ்திரநாமம், லலிதா சாஸ்திரநாமம், லக்ஷ்மி அஷ்டோத்திரம் இதெல்லாம் சொல்ல சொல்ல கனகதாரா ஸ்தோத்திரம் நீங்கள் ஓட விட்டுட்டு ஒரு வெற்றிலை பாக்கு பழம் நெய்வேத்தியம் செஞ்சுட்டு அதில் வந்து நாட்டு சக்கரை போட்டுருங்க, நெய்வேத்தியம் செய்யுங்க. இல்லை ஒரு கோயிலில் எடுத்துகிட்டு போய் ஒரு இனிப்பு தானமாக பிரசாதமாக வழங்குங்க. அந்த மாதிரி நீங்கள் கொடுத்து கொண்டு வரும்பொழுது உங்களுடைய செல்வ வளமை வந்து ரொம்ப அதிகப்படியாக இருக்கும். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது, அதை எதற்காக ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சாத்வீக பரிகாரமாக நான் உங்களுக்கு எப்போ இதுதான் சொல்லுவேன், உங்களுடைய யோகாதிபதியே சனீஸ்வர பகவான் தான். மாற்றுத்திறனாளிகளுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ உதவி செய்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு அதிகப்படியான பலன்களை பெற்றிடலாம். அதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை அளிக்க காத்து கொண்டிருக்குது. உங்கள் நினச்ச வாக்கில் எண்ணியதை எண்ணியவாறே முடிக்கக்கூடிய அருமையான காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம்.